என் தங்கப்பிள்ளையே, அவசரமாக இன்று இந்த வராகி காண்பித்திருக்கின்ற அதிர்ஷ்ட எண்ணை தொட்டாயல்லவா? பேரதிர்ஷ்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த எண்ணானது அப்படி என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்ற என் பிள்ளையே, என்னுடைய குழந்தைகளுள் பலருக்கு நிச்சயமாக இந்த எண் என்னவென்று புரிந்திருக்கும். ஆனால் மீண்டும் இன்று இந்த எண்ணை உன் முன்னால் காண்பித்து கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் நான் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. நான் காண்பிக்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ அதை விட்டுவிடக்கூடாது. மனமகிழ்ச்சியான நேரம், மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை வந்து சேரப்போகின்ற தருணம் உனக்கு வந்து விட்டது. நல்ல மாற்றங்களை கண்டு வாழ்க்கை உனக்கான திருப்பங்களை கொடுக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மனநிறைவான ஒரு சூழ்நிலை கிடைக்க வேண்டும், மன நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றுதானே என் பிள்ளை ஏக்கம் கொண்டு நீ சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கான விஷயங்கள் இருக்காதா, நமக்கான தேவைகள் நமக்கு கிடைக்காதா என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வருந்தி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விரட்டி அடிப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. அப்பேற்பட்ட தீய சக்திகளையும் தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் நான் உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விட்டேன். இவர்களின் உண்மை முகங்களை உனக்கு வெளிப்படுத்தி காட்டி இவர்களினுடைய குணங்கள் எப்படி என்பதனை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல சில போராட்டங்களை உன் வாழ்க்கையில் நடத்தியது உண்மைதான். அதை இல்லை என்று உன் அம்மா நான் மறுக்கவில்லை. அதை நான் செய்ததனால்தான் இன்று நீ சந்தோஷமான மனநிலையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி இருக்கின்றாய்.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தோம், எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கண்டு மனம் வேதனைப்பட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை கண்ணீர் சிந்தியது எல்லாம் போதும் என்று அம்மா உன்னை ஆறுதல் படுத்தி இருந்தேன். இன்று மேலும் மேலும் உனக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைத்து விட்டது என்பதனை அம்மா உனக்கு விளக்கிச் சொல்ல உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கைக்கானதாக நடத்தி கொடுக்கிறேன் என்றால் அந்த விஷயத்திலிருந்து உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாம் நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீ பெற நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். என் பிள்ளையே, கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்களும் அடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் தீயது மட்டுமே செய்ய நினைக்கின்றவர்களும் தான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்களும் எப்பொழுதும் உன் அருகில் நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். அடுத்தவர்களுக்கு உதவுகின்ற குணமும், உதவி என்று கேட்டால் இல்லை என்று சொல்லாத மனமும், தனக்கு இருப்பதை கூட அடுத்தவர்களுக்கு கொடுத்துவிட்டு அமைதியாக நிற்கின்ற எண்ணமும் உனக்குள் இருக்கின்ற பொழுது உன் அருகில் இந்த மனிதர்கள் வரமாட்டார்கள். உன்னை தேடி அந்த தெய்வமே வரும் என்பதுதான் உண்மை. அதைத்தான் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்பேற்பட்ட உன்னை தேடி இந்த வராகி நான் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த விஷயம் என்னவென்று கட்டாயமாக தெளிவில் கொள்ள வேண்டும் அல்லவா? அதை உனக்கு வெளிப்படுத்த நான் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியின் பெயரில் இருக்கின்ற எண்கள் தான் உன் முன்னால் பட்டிருக்கின்றது. வராகி என்கின்ற பெயரை என் பிள்ளை நீ ஆங்கிலத்தில் எழுதி பார்த்தாயானால் அங்கே இந்த எண்கள் கிடைக்க பெறுவாய். நீ தொட்டது உன் தாயானவள் என்னை என்று உனக்கு சொல்கின்றேன். என்னை தொடுவதற்கு முன்னால் நீ எதை தொடுகிறாய் என்று தெரியாமல் தொட்டால்தான் உனக்குள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். உனக்குள் இருக்கின்ற எதிர்பார்ப்பு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மனநிறைவோடு நீ எதை செய்ய துணிந்தாலும் அது உன்னை வந்து நிச்சயமாக சேரும். எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நடுவில் நீ இருந்துவிட்ட இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளுக்குள் ஒப்படைக்க வந்திருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
மனதார என் பிள்ளை யாரையும் காயப்படுத்தியது கிடையாது. ஆனால் உன்னை காயப்படுத்த யாரும் யோசிப்பதே கிடையாது. இப்பேற்பட்ட உனக்கு இந்த வராகி என்றும் உறுதுணையாக இருப்பாள் என்பதனை விளக்கிச் சொல்லத்தான் அம்மா என்னையே தொடச் சொல்லி உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். நீ என்னை தொட்டதும் எனக்குள் என்ன எண்ணங்கள் உருவாகும் என்று நீ யோசிக்கின்றாய். உன்னை பற்றி அத்தனை விஷயங்களையும் நான் தெளிவாக புரிந்து கொள்வேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதை உன்னிடத்திலேயே ஒப்படைக்க நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வருவேன். எண்ணற்ற விஷயங்களை எல்லாம் தாண்டி, எண்ணற்ற சோதனைகளை எல்லாம் கடந்து அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரக்கூடிய தருணத்தை உருவாக்கி இன்று எப்படி இந்த வாழ்க்கை நமக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காமல் மனமகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் முகத்தில் புன்னகையோடும் நின்று கொண்டு பார். உனக்கே உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னவென்று தெரிய வரும். உன்னால் எல்லாமும் முடியும் என்கின்ற எண்ணமும் உருவாகிவிடும். எல்லா காலகட்டத்திலும் என் பிள்ளை, நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற முடியாது என்று நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ நினைத்திராத பல நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு நான் நிச்சயமாக அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருந்தாயானால் அதை நிச்சயமாக என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உன் மனது இந்த வராகியின் வசம் வந்துவிட வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு உரித்தானது என்பதனை உனக்கு புரிய வைக்க வேண்டும். நல்ல நேரத்தை நீ சந்திக்க வந்திருக்கின்றாய். நல்ல சூழ்நிலைகளை கடக்க நீ வந்திருக்கின்றாய். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதைக் கண்டு மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய்.
இத்தனை காலமும் என் பிள்ளை எதையெல்லாம் இழந்து விட்டதாக நினைத்து கண்ணீர் சிந்தியதோ அதையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க நான் போகின்றேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். இடைஞ்சல்களை செய்வதும் உன்னை வாழவிடாமல் தடுப்பதும் தான் இங்கு சிலரின் எண்ணமாக இருந்தால் அது அவர்களுக்கு நிச்சயமாக திரும்பச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை உன் துணையோடு நிம்மதியாக வாழ விடாமல் ஒருவர் செய்கிறார் என்றால் அவர்கள் துணையிடமிருந்து தானாகவே அவர்கள் பிரிய வேண்டிய நிலை நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்படும். இதுவெல்லாம் இன்று நான் சொல்லும் பொழுது உனக்கு கேட்பதற்கு வேடிக்கையாக தெரியலாம். ஆனால் நடக்கும் பொழுது அம்மா சொன்ன உண்மை என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிய வரும். நான் இருந்து செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் உன் வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தங்களை தெரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இரு. அதிர்ஷ்டத்தை நான் தருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.